தமிழக சட்டமன்றத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கொள்ளை கொலை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்று திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கி வைத்தார். இதற்கு தகுந்த பதிலளித்த முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, பொத்தாம் பொதுவாக எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY குற்றம் சாட்டக்கூடாது. அதிமுக ஆட்சியின் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி. அவமான ஆட்சிக்கும் துயரமான ஆட்சிக்கும் அதிமுக ஆட்சியே சாட்சி. துயரங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சிக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடே சாட்சி. இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்வது இந்த ஆண்டின் சிறந்த நகைச்சுவை. தமிழ்நாட்டை புலம்ப வைத்ததுதான் அதிமுக ஆட்சி உடைய சாதனை. திமுக ஆட்சியில் கொலை கொள்ளைகள் குறைந்துள்ளது. மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரவுடிகள் சிறையில் அடைபட்டுள்ளார்கள். ஏ மற்றும் ஏ பிளஸ் ரவுடிகளின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி குறித்து பேச அதிமுகவிற்கு எந்தவிதமான தகுதியும் இல்லை என தெரிவித்துள்ளார். இது தற்போது சட்டமன்றத்தில் அனல் பறக்கும் விவாதமாக மாறியிருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.